அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்ல தினமும் செய்யும் சமையலே கொஞ்சம் டிப்ஸ் தெரிஞ்சா ரொம்ப எளியதாவும் சுவையாவும் ஆகிடும் அப்படின்னு நான் யூஸ் பண்ணி ரொம்ப ஹெல்ப் ஆன சில குக்கிங் டிப்ஸ் இன்று உங்களோட ஷேர் பண்றேன். வேற லெவல் யூஸ்ஃபுல்லா இருக்கும், பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்ல பிரியாணி பண்றப்போ ஒரு முக்கிய டிப் சொல்லணும். பாஸ்மதி அரிசி இருந்தா ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி போடுங்க. சீரக சம்பா தான் இருந்தா 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி போட்டுறீங்கன்னா தான் பெர்ஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்ல, பிரியாணி காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா டென்ஷன் வேண்டாம். சிறிது எலுமிச்சை சாறு, இல்ல நாட்டு சக்கரை, இல்ல வெள்ளைப்பாகு, இல்ல உலர் திராட்சை வறுத்து போட்டாலும் காரம் குறையும், சுவையும் சூப்பரா இருக்கும். வெஜ் பிரியாணி பண்றவங்க கொஞ்சம் சோளம், முளைக்கட்டிய வேர்க்கடலையும் சேர்த்து பாருங்க. பாப்பதுக்கே அழகா இருக்கும், சுவை கூட வேற லெவல். சாதம் வடிச்சா பாத்திரத்தின் கீழே தண்ணி மாதிரி ஆகுதுன்னா வடிச்சிட்டு 5 நிமிஷம் மூடி திறந்து வச்சா போதும். அதே ஆவி மேல போயிடும், கீழே தண்ணி ஆகாது. கேஸ் மிச்சமா இருக்க வேண்டும்னா சிக்கன், மட்டன், பருப்பு எல்லாமே குக்கர்ல வேக வச்சுட்டா போதும். காய்கறியும் கூட பாசிபிள்னா குக்கரே யூஸ் பண்ணுங்க. மாதத்துல ரொம்ப கேஸ் மிச்சம் ஆகும். ரேஷன் அரிசிக்கே ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா? சுடுதண்ணீர்ல கொஞ்சம் ஊற வச்சு கழுவுனா வாசனை போயிடும். எலுமிச்சை சாறும் கொஞ்சம் உப்பும் போட்டு கழுவுனா
சாதம் வெண்மையாகவும் உதிரி உதிரியாகவும் இருக்கும்.
ரேஷன் பருப்பு வேகவே மாட்டேங்கிறதா? பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சா சீக்கிரம் வெந்துதானே ஆகும். இல்ல சுடுதண்ணி ஊத்தினாலும் வெந்துடும். பூரி நன்றாக உப்பி வரணும்னா கோதுமை மாவுல கொஞ்சம் ரவை சேர்க்கலாம். பாயாசம் பண்ணும்போது பாலை ஆரம்பத்துலவே போடாதீங்க, கெட்டி ஆகிடும். பிறகுதான் சேர்க்கணும். சுவை சூப்பரா இருக்கும். நுரையீரல் பலப்பட தேனில் ஊற வைத்த நெல்லிக்காய் தினசரி ஒன்று சாப்பிட்டு வர பலம் பெறும். இட்லி, தோசை மாவு சீக்கிரம் புளிச்சிடுதுன்னு கவலைப்படாதீங்க. ஒரு காஞ்ச மிளகாய மாவுக்குள்ள போட்டு வச்சா போதும், மாவு சீக்கிரம் புளிக்காது. பொங்கல் பண்றப்போ பாசிப்பருப்பு கொஞ்சம் வறுத்து பொங்கல் செய்தால் பொங்கல் வாசனையோட இருக்கும். வாழைக்காய வேக வைக்கும் போது ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுடுங்க. அழகா நிறம் வரும், வாசனையும் சூப்பரா இருக்கும். சட்னிக்கு பச்சை மிளகா சேர்க்கறீங்களா? அதை கொஞ்சம் உப்போட நசிச்சு போட்டு பாருங்க. சட்னியின் சுவை வேற லெவலா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம முகம் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கணும்னா இதை ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும்.
கஸ்தூரி மஞ்சள்ல பசும்பால் சேர்த்து ஒரு 20 நிமிஷம் அப்ளை பண்ணி வந்தீங்கன்னா முகம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடும்.
பால் காய்ச்சும் போது மேல வரும் ஆடை, அதை எடுத்து முகத்துல தடவுனா நேச்சுரல் க்ளோ வரும். நைட்ல தூக்கம் வரலையா? பாதத்துல தேங்காய் எண்ணெய் தடவிட்டு தூங்கி பாருங்க, ரொம்ப நல்லா தூக்கம் வரும். மூட்டு வலி, பாத எரிச்சல் எல்லாம் குறையும்.
வீட்ல இட்லி மாவு இருந்தா அதுல கொஞ்சம் ரவை, தேங்காய் துருவல், சின்னதா நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகா, தேவைக்கேத்த உப்பு சேர்த்து கலக்குங்க. தவா காஞ்சதும் ஊத்தப்ப மாதிரி ஊத்தி மெதுவா வாத்தா ரொம்ப ருசியா வரும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் நல்ல டிப்ஸ் கொண்டு வர்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.